Hi, hello, welcome to the another episode of my life. இது வந்து பங்குனி உத்திரம். அத்தை வந்து ஹஸ்பண்ட்க்கு கல்யாணம் ஆனால் கோயிலுக்கு வந்து ஒரு மூட்டை அரிசி தருவோன்னு வேண்டியிருந்தாங்க. அது போகணும் போகணுன்னு சொல்லிட்டு கல்யாணம் ஆகி பாப்பா பிறந்து அவளுக்கு 6 மந்த் இருக்கிறப்ப தான் அன்பிளான்டாக இதுக்கு போனது. பங்குனி உத்திரத்துக்கு போகணுன்னு சொல்லியிருந்தாங்க. பட் பாப்பாவுக்கு வேஷம் போட்டது வந்து அன்பிளான்டு. கோயிலுக்கு வந்து தேர்ஸ்டே பிளான் பண்ணியிருந்தோம். பட் ஹஸ்பண்ட் வந்து கேஷில் வந்து சண்டே தான் வந்து பாப்பாவுக்கு முருகர் வேஷம் போடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக அவளுக்கு பாப்பாவுக்கு வந்து மந்த்லி ஃபோட்டோஷூட் எடுப்போம்ல, அப்போ ஒரு ஃபோட்டோஷூட் வந்து முருகர் வேஷம் போட்டு எடுக்கலாம்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருந்தோம். பட் ஹஸ்பண்ட் இப்படி சொன்னதுனால ஓகே ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஈவினிங்காக வந்து லோக்கலில் இருக்கிற ஷாப்லேயே வந்து கிருஷ்ணர் வேஷத்துக்கான ட்ரெஸ் இருக்கான்னு சொல்லி கேட்டிருந்தோம். அதே மாதிரி இருந்தது. கிருஷ்ணர் வேஷத்துக்கான ட்ரெஸ் வந்து அது 175 சம்திங் தான். பட் ஆன்லைனில் பேக்டாக வந்து மணி ட்ரெஸ்ஸு எல்லாமே இருந்தது வந்து 800 கிட்ட போட்டிருந்தாங்க. பட் டெலிவரி ஆகிறதுக்கு 1 வீக் ஆகும், அதனால் முடியாதுன்னு சொல்லிட்டு லோக்கல்லே கிடைக்கிற என்னோடய மணி பாப்பாவுக்கு அந்த முருகர் வேஷத்துக்கான ட்ரெஸ்ஸை மட்டும் வாங்கிட்டு உத்ராட்ச கொட்டை வந்து லோக்கல் ஷாப்லேயே வாங்கினோம். அது ஒரு 250 கிட்ட வந்துச்சு. அப்புறம் வேல் லோக்கல்லே சாமி வேஷம் போடுறதுக்கான ஸ்டோர் இருக்கும்ல, அங்கே போயிட்டு வேல் வாங்கிட்டோம். அந்த வேல் தான் ஆக்சுவலி எல்லாத்தோட ரேட் அதிகம், 320 350 நினைக்கிறேன். ஸோ பாப்பாக்கான ட்ரெஸ்ஸு பேண்ட் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். முருகர் ஏன்னா சட்டை போட மாட்டார்ல, அதனால் பைஜாமா பேண்ட்டு அது மட்டும் எடுத்துக்கிட்டு என்கிட்ட இருக்கிற கொஞ்சம் மணி, ஆக்சுவலாக பாப்பாவுக்கு கையில் கட்டியிருக்கிற மணி வந்து என்னோடய மாட்டல், கல்யாணத்துக்கு யூஸ் பண்ண மாட்டல், அது உத்ராட்ச கொட்டை மட்டும் வாங்கினது. அப்புறம் வேல், இது மட்டுமே போதும், சிம்பிளாக முடிஞ்சு போச்சு. நைட்டே கோலம் போட்டுட்டு காலையில் கிளம்பிட்டோம். அங்கே போய் தான் வேஷம் போட்டோம். ஆக்சுவலாக இங்கேருந்து போகிறது நாங்கள் ஸ்கூட்டியில் தான் போனோம். இங்கேருந்து போகும்போது பாப்பா கம்ஃபர்டபுளாக இருக்க மாட்டான்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு வீட்டிலே குளிக்கெல்லாம் வச்சுட்டு அங்கே போயிட்டு ட்ரெஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேவல் நேர்ந்து விட்டுருந்தாங்க.
முருகர் கோயிலுக்கு வந்து
அது கூவுற சவுண்டுக்கு பாப்பா பாருங்கள் எப்படி பயப்படுறான்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி அழுந்து விழுந்துட்டா. அதுக்கப்புறம் சமாதானப்படுத்தி அந்த பயத்திலே மேக்கப் போட்டுட்டு பெருசாக ஒன்றும் மேக்கப் போடல.
ட்ரோன் my குட்டி முருகர்.
வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸில் பைஜாமா பேண்ட்டு, கையில் போட்டிருக்க மணி வந்து என்னோடய மாட்டல், அப்புறம் கழுத்துக்கு உத்ராட்ச கொட்டை, நெத்தியில் வந்து நாம கட்டி வச்சு பண்ணி முடிச்சாச்சு.
ட்ரோன் தானே அது? ஆ? My குட்டி முருகர். என் பொண்டாட்டி தான் ரெடி பண்ணுறா. பார்க்கலாம் அவுட்புட் எப்படி வருதுன்னு. நண்பர்களே, பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இது இப்போ போடுற ரிங்கு வந்து என் பாட்டி எது ஒரு சின்ன மணின்னா கூட அது எடுத்து வைப்பாங்க. அப்போ எடுத்து வைக்கும் போது கேட்பேன், ஏன் இதெல்லாம் எடுத்து வைக்கிறீங்கன்ட்டு.
மோதிரம் அவங்களுக்கு சைஸ் பத்தல முருகருக்கு.
பட் நமக்கு என்றைக்காவது ஒரு நாள் அது தேவைப்படும்னு கேட்கும் போது அவங்க கரெக்டாக ஏதோ ஒரு குட்டி பாக்ஸில் போட்டு வச்சுருப்பாங்க. அப்படி போட்டு வச்சு தான் இந்த மோதிரம் வந்து பொட்டி கடைங்கள்லாம் கிஃப்ட்டு ரேப்புன்னு சொல்லிட்டு சாக்லேட் வாங்கினா ஏதாச்சும் ஒன்று கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு மோதிரம் தான் அது. அது பாப்பா கைக்குமே சூப்பராக அழகாக இருந்துச்சு. அது கொஞ்ச நாள் அவள் கைக்கு பத்தாமல் போகிற வரைக்கும் நாங்கள் அதை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த வீடியோ பார்க்கும்போதே தான் தெரியுது என்னோடய சாரியோட கலருமே வந்து மயில் கலரில் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு. நான் இப்போ வீட்டுக்கு வந்துமே சொல்லிகிட்டு இருந்தேன், சாரியுமே முருகருக்கு உகந்த மயில் கலர்லேயே செட் ஆகிருக்கு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நான் இதெல்லாம் அதிகமாக நோட் பண்ண மாட்டேன். பட் என்னமோ அன்றைக்கி எல்லாமே கொஞ்சம் அன்பிளான்டாகவும் நமக்கு இதெல்லாம் நீங்கள் வந்து இது மாதிரியெல்லாம் பண்ணுங்க செய்யுங்க அப்படின்னு சொன்ன மாதிரியும் கொஞ்சம் இருந்தது. கோயிலுக்கு வந்திருந்த பெரியவங்களும் சரி குட்டீஸும் சரி முருகர் வேஷம் போடுறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸைட்டிங்காக பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுமே ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துகிட்டு போயிருந்தாங்க பாப்பாவை. பாப்பா பொண்ணு மாதிரியே தெரியல, பையன் மாதிரியே இருக்கா, அழகாக இருக்கான்னு சொல்லிட்டு நிறைய காம்ப்ளிமெண்ட் அவளுக்கு. ஒரு குட்டி பொண்ணெல்லாம் நாங்கள் வேஷம் போட்டுட்டு இருந்தோம் பார்த்தா அவங்களே வந்து பிரசாதம் வாங்கிட்டு வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க.
ஏ முருக கடவுளே கம்னுரம்மா
அதெல்லாம் பார்க்க வந்து சின்ன பசங்களை இப்படி தான் வளர்க்கணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. கோயில் பெரிய கோயிலெல்லாம் இல்லை, சின்ன கோயில் தான். பட் அதுக்குமே ரொம்ப பேர் வந்திருந்தாங்க. ஒரு 2-3 நாளாக அன்னதானம்லாம் நைட்டில் நடக்குது.
வந்துட்டாங்கடா சாமி வந்துட்டாங்க. டாலர் வந்து கொஞ்சம் கீழே வர மாதிரி போடு.
நைட்டில் நீங்கள் வந்திருந்தீங்க விசேஷமாக இருந்திருக்கும் அப்படி சொல்லியிருந்தாங்க. பட் பாப்பா வச்சுட்டு போக முடியாதுல்ல, அதனால தான் நாங்கள் ஆஃப்டர்நூன் டைமில் தான் போனோம். அப்போ போனதே ஃப்ரீயாக பார்த்த மாதிரி நாங்களும் வந்து ரொம்ப கூட்டமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சு தான் போனோம். அங்கே இல்லை போனால் பாப்பா வந்து அழுவாளோ வெயிலுக்கு அப்படின்னு நினச்சோம்.
அப்படியே உட்கார செம்மையா இருக்கு.
பட் சரியாக போச்சு. நைட்டு தான் விசேஷன்றதுனால நாங்கள் மதியம் டைமில் போனதுமே கரெக்டாக இருந்துச்சு.
மித்ரா இங்க பாரு, மித்ரா அம்மு மித்ரா.
மித்ரா இங்க பாரு. மித்ராணி, மித்ரா, மித்ரா.
கோயிலே நாம கட்டி இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வராமல் வந்துட்டோம். அதை வாங்கிட்டு வர்றதுக்கு ஹஸ்பண்ட் போயிருந்தாங்க. அப்போ ஓகே பாப்பா ஒரு சினிமேட்டிக்காக ஒரு வீடியோ ஃபோட்டோஸ் எடுக்கலான்னு சொல்லி தான் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் வேலையே இருந்துச்சு. நாமக்கட்டி வாங்கிட்டு வந்த பின்னாடி பாப்பா கையை பிடிச்சாலே அவளுக்கு பிடிக்காது. இப்போவும் ஒரு குட்டி மை வைக்கிறதுக்கோ பொட்டு வைக்கிறதுக்கு கூட அவ்வளோ அழுவா. ஹஸ்பண்ட் தான் கொஞ்சம் விளையாட்டு காட்டிகிட்டு இருந்தாங்க. எங்கள் அத்தைக்கு கோவமே வந்துருச்சு. அவங்களும் ஏன்னு அதட்டினாங்க. அதுக்கப்புறம் தான் ஓரளவுக்கு வச்சுக்கிட்டா. அவளுக்கு என்னென்ன நெத்தி இப்போவும் கேப் போட மாட்டா, காலுக்கு வந்து ஷூ போட மாட்டா, கைக்கு வந்து எவ்வளோ குளிராக இருந்தாலும் சரி ஸ்வெட்டரோ அந்த மாதிரி போடவே மாட்டா.
ஒன்று எடுத்துட்டு லென்த்து இல்லை பெருசாக இல்லைப்பா.
இப்போவும் அதில் ஏன் சின்ன வயசுலேருந்து பழகிருக்கோமோன்னு இப்போ யோசிக்கிறோம். இப்பயும் போட்டால் அதில் அழுவா. அப்புறம் என்ன வேஷம்லாம் முடிச்சுட்டு வேல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஏய் போய் பூஜை பண்றான்னு பூஜை பண்றா எனக்கு வேலு தருவேன்.
கையில் வேல் கொடுக்கறதுக்குள்ளே எங்கள் அத்தை என்னென்ன பண்ணுறாங்க பாருங்கள். கையில் வேல் கொடுக்கும்போது ஒரு ரியாக்ஷன் பண்ணுவாள்.
கையில கொடுங்க, அவளுக்கு என்ன தெரியும் பூஜை
அது அது என்னன்னு சொல்ல தெரியல. பட் அவ்வளோ ஒரு அது பார்க்கும்போது கூஸ் பம்ப்ஸாக இருக்கும்.
சாமி தெரியலையா?
உடுமா நீ உடுமா வந்துச்சு பாரு கையில.
அரோகரா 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 அரோகரா.
கரகம் வந்துருச்சு, சாமி வந்துருச்சு.
வேஷம் போட்டுட்டு அர்ச்சனை பண்ணவும் நிறைய பேர் வந்திருந்தாங்க சாமி பார்க்கவும். சரி அவங்கெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நம்ம ஃப்ரீயாக பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு பாப்பாக்கான ஃபோட்டோ வீடியோ செக்ஷன் தான் போயிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் முடிச்சுட்டு அது கடைசியில் தான் நாங்கள் போய் சாமி தரிசனமே பண்ணோம். ரொம்பவே நல்லாருந்துச்சு. அங்கே இருக்கிற பூசாரிங்க வந்து உள்ளவே கூப்பிட்டு பாப்பாவை சாமிக்கிட்ட வச்சு பார்க்கும்போது, உள்ளே சாமிக்கிட்டேயும் வச்சு பாப்பாவை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு புல்லரிக்கிற விஷயமா இருந்துச்சு. இது அன்பிளான்ட். பாப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணணும் செய்யணுன்ற பிளான்டே இல்லை. பட் வந்து அமைஞ்சது வந்து ரொம்ப மெமரபுளாக இருக்கும் இப்போவும் இந்த வீடியோ பார்க்கும்போதும்.
இப்பதான் சாமி வந்து
இங்கே பாருங்க, இப்போ பண்ணால இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருப்பா. இது ஏன் பண்ணுறா எதுக்கு பண்ணுறான்னு தெரியல. ஆனால் இது பார்க்கும்போது ஏதோ ஒன்று இருக்குது. அது வீட்டுக்கு வந்ததும் நம்ம மைண்ட்லேயே ஒன்று இருக்கும்ல, ஏதோ ஒன்று இருக்குப்பா அங்கே, ஏதோ ஒரு சக்தி நம்மளை இது பண்ணுது அப்படின்ற மாதிரி, நம்ம கூட இருக்குது, நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுதுன்ற மாதிரி தான் இந்த வீடியோஸ் பார்க்கும்போது இருக்கும். ஹோப் உங்களுக்கும் இந்த வீடியோஸ் பார்க்கும்போது ஒரு மனநிறைவாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இங்க பாரு முருகா. ஓ
இந்த வீடியோஸ் வந்து ஷார்ட்ஸாகவும் நிறைய ஷேர் பண்ணியிருந்தேன். வீடியோஸ் இப்போ தான் வருது, 3-4 மாதத்துக்கு அப்புறம் தான் நான் எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். ஷார்ட்ஸாக பார்க்கும்போது ரிலேட்டிவ்ஸ் எல்லோரும் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. திருப்திகரமாக பாப்பா கூட ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துகிட்டு சாமி தரிசனமும் நல்லா திருப்தியாக பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். Hope you all liking this video. Kindly be supporters. Thank you.